வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் ஒருவன் மகிழ்ச்சியாக இருக்க என்ன வழி என்று நாலு பேரிடம் யோசனை கேட்டான் பணம் இருந்தால் தானாக வரும் அதனால் பணம் சம்பாதிக்கின்ற வழியைப் பார் அதன் பிறகு நீ தேடிக் கொண்டிருக்கின்ற மகிழ்ச்சி உன்னைத் தேடிக் கொண்டு வரும் என்று சொன்னார்கள் அப்படியென்றால் மகிழ்ச்சி இருக்கிற இடம் பணம்தான் என்று அவன் முடிவு செய்தான் அதை சேர்க்க ஆரம்பித்தான் கொஞ்ச காலத்தில் பெரிய ஆள் ஆகிவிட்டான் செல்வம் நிறைய சேர்ந்துவிட்டது இப்போதும் அவனுக்கு மகிழ்ச்சி கிடைக்கவில்லை மறுபடியும் நண்பர்களிடம் யோசனை கேட்டான் பணம் சேர்த்தால் மட்டும் இன்பம் வந்துவிடாது செலவு செய் செலவு மூலமாக இன்பத்தை தேடி கிடைக்கும் என்றார்கள் உடனே அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வெளிநாடுகள் எல்லாம் சுற்றிப் பார்த்தான் அப்புறம் விருப்பமானதை எல்லாம் வாங்கிச் சாப்பிட்டு பார்த்தான் மது போதை பழக்கம் இப்படி எல்லாவற்றிலும் ஈடுபட்டு பார்த்தான் கல்யாணம் பண்ணிக்கொண்டு குடும்பம் நடத்தினான் எப்படி இருந்தாலும் அவன் எதிர்பார்த்த மகிழ்ச்சி அவனுக்கு கிடைக்கவில்லை அதனால் மகிழ்ச்சி என்பது எங்கே இருக்கிறது என்கின்ற ரகசியத்தை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை கடைசியாக ஒரு பெரியவரிடம் யோசனை கேட்டான் அவர் சொன்னார் இல்லறத்தில் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கவில்லை துறவரத்திலாவது கிடைக்கும் என்று நினைக்கிறேன் என்றார் சரி அதையும் முயற்சி பண்ணிப் பார்ப்போம் என்று முடிவு செய்தான் துறவரம் என்றால் சும்மாவா எல்லாத்தையும் துறக்க வேண்டும் எதற்கும் துணிந்து விட்டான் வீட்டில் இருந்த நகை பணம் வைரம்பைடூரியம் எல்லாவற்றையும் ஊட்டையாக கட்டி எடுத்துக் கொண்டு ஒரு யோகியை தேடிப் போனான் அவர் காலடியில் கொண்டு போட்டான் அவர் நிமிர்ந்து பார்த்தார் என்ன இதெல்லாம் என்றார் இதெல்லாம் இனி எனக்குத் தேவையில்லை என்றான் அவன் சரி அப்படி என்றால் உனக்கு என்ன தேவை எனக்கு மகிழ்ச்சி தேவை டோட் மன அமைதி தேவை என்றான் அவன் அந்த யோகி தன் காலடியில் இருந்த மூட்டையை பிரித்து பார்த்தார் உள்ளே தங்கம் வைரம் நகை பணம் அவ்வளவுதான் அவசரமாக அதைச் சுற்றி எடுத்துக் கொண்டார் தலையிலே வைத்துக்கொண்டு ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பித்தார் இவனுக்கு அதிர்ச்சி இவர் போலி சாமியார் போல இருக்கே ஏமாந்து விட்டோமே என்று நினைத்தான் வருத்தப்பட்டான் துக்கம் ஆத்திரமாக மாறியது உடனே அந்த யோகியைத் துரத்த ஆரம்பித்தான் அவர் சந்து பொந்தெல்லாம் நுழைந்து ஓடினார் அவனும் விடாமல் துரத்தினான் கடைசியாக அந்த யோகி மூச்சு இறைக்க இறைக்க ஒரு இடத்திலே வந்து நின்றார் அது அவர் புறப்பட்ட இடம் எங்கிருந்து ஓட ஆரம்பித்தாரோ அங்கேயே வந்து நின்றார் துரத்தி வந்தவனும் ஓடி வந்து நின்றான் அந்த யோகி சொன்னார் என்ன பயந்து விட்டாயா இதோ உன்னுடைய செல்வம் நீயே வைத்துக்கொள் உன்னுடைய மூட்டையை திரும்பப் பெற்றுக்கொள் என்று கொடுத்தார் கைவிட்டுப் போன தங்கமும் பைரமும் பணமும் திரும்பக் கிடைத்து விட்டதால் அவனுக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி இப்போது மறுபடியும் அந்த யோகி சொல்கிறார் இங்கே நீ வருவதற்கு முன்னால் கூட இந்த தங்கமும் பைரமும் உன்னிடம்தான் இருந்தது ஆனால் அப்போது உனக்கு மகிழ்ச்சியில்லை இப்போது உன்னிடம் இருக்கிறதும் அதே தங்கமும் வைரமும்தான் ஆனால் உன் மனதில் மகிழ்ச்சி இருக்கிறது இதில் இருந்து என்ன தெரிகிறது என்றால் மகிழ்ச்சி என்பது வெளியில் இல்லை அது உள்ளே இருக்கிறது அது நம் மனதில் இருக்கிறது இதை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தங்கத்தையும் வைரத்தையும் மூட்டை கட்டித் தலையிலே வைத்துக்கொண்டு அலைந்த அவன் மாதிரியே நம்மில் பல பேருக்கு மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்ற உண்மை புரியவில்லை அதனால்தான் பல சமயங்களில் நாம் மகிழ்ச்சியாக இருக்க அடுத்தவர்களை சார்ந்து இருக்கிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி நன்றி நன்றி